யாரும் அதை பார்க்கறேன் தெளிவாக வந்து.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் அரசமலை கிளையின் வந்து இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம அரசமலை கிளை பார்த்தீங்கன்னா நான்காவது அத்தியாயம், அதாவது ஆயிரம் பேர் நபர்கள் கொண்ட குழுக்கள். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாத பரிசு பார்க்க போகிறோம். இரண்டாவது மாதத்துக்கு உண்டான பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கிராம் தங்கம், அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கும், த்ரீ சீட்டர் சோஃபா அது ஒரு நபருக்கும், ஏர் கூலர் அது பார்த்தீங்கன்னா அது ஒரு நபருக்கு. மொத்தம் இந்த மாதம் மூணு நபர்கள், மொத்தம் இந்த மாதம் மூன்று நபர்களுக்கு வந்து பரிசு இருக்க வந்திருக்கோம். வாங்க, சோறால் தூக்கி கூட்டிருங்க. வாங்க வாங்க, சோறால் வாங்க,
நான் ஒரு அவரே குளிக்கிட்டு
தூக்கி கூட்டிருங்க. குளிக்கணும் குளிக்கணும்.
ஆயா சும்மா அடி ஆயா. இது எந்த சீட்டு?
வர ஒரு சீட்டு இருக்கான்.
நீ அவனுக்கு ரெண்டு சீட் எடுத்து கொடுத்தது.
இரண்டு கிராம் தங்கம் வரதுக்கு உண்டான சீட்டுக்கு அந்த பரிசு யாருன்னு அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். அறுபத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு,
ஏய், ஏன் சீட்டு மாட்டலா தம்பி?
அறுபத்தாறுலாம்
ஏய், புதுசா போட்டுருக்க மாதிரி.
இப்போதான்
அறுபத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு வசந்தலிங்கம் கொன்னையூர். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் மட்டும் தான் பணம் கட்டியிருக்காங்க.
போச்சு.
இந்த மாதத்துக்கு உண்டான இந்த மாதத்துக்கு உண்டான பணம் அவங்க கட்டலை. அதனால அவங்களுக்கு இந்த பரிசு போகாது. இந்த இந்த இரண்டு கிராம் மோதிரத்துக்கு வேறு சீட்டுக்கு எடுக்கிறோம்.
இங்கிட்டு வச்சிருக்கு.
போச்சா?
இந்த சீட் முன்னாடி இருக்கட்டும்.
ம்
குளிக்கணும் அவங்க நல்லா
நீ எடுத்துனே, நீனே எடுத்துனே,
எடுங்க
தம்பி
சும்மா எடுத்துருங்க.
எடுங்க எடுங்க. நீங்கள் குளிச்சுட்டு மீண்டும் அந்த அதிர்ஷ்டசாலி என்ன பார்க்கலாம். இரண்டு கிராம் மோதிரத்துக்கு அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு, அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு.
இந்த அந்த சீரியல்லே போட்டு விட்டாங்க.
இல்லை, இது வேறு சீட்டு.
வேறு சீரியலா?
இது அறுபத்தி ஆறில் முதல் வந்தது.
ஆ ஆ அது
இப்போ நாலு ரெண்டு நம்பர் மாறி இருக்கு.
கட் பண்ணி கட் பண்ணிட்டு ஃபோனை கட் பண்ணி ஃபோனை கட் பண்ணிடுங்க.
கீழே ஒரு சீரியல்
இது எடுத்தது முதல்ல இது பத்திரமா வச்சுக்கோங்க.
சும்மா இருந்தாங்க. எத்தனை மணிக்கு வந்தால் தான் நான் விழுந்தா நான் கூப்பிடுவோம். நாங்கள் சாம்பது நாங்கள் இப்போ அரசமலை கூப்பிடல, துவரம் குறிச்சி நாங்கள் அப்புறம் தான் கூப்பிடுவோம்.
ஏ
அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு சி ராஜா சன்னாப் சின்னாண்டி கரையாம்பட்டி.
இது மனங்கட்டல அவ்வளவு.
இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பணம் கட்டலை.
போச்சா?
இவங்களுக்கு இந்த பரிசு அவங்களுக்கு போகாது. திரும்ப இந்த சீட்டுக்கு பரிசுக்கு குலுக்கி வேறு சீட்டு எடுக்கிறோம்.
சரி, அதையும் கொடுத்துரு. முதல்ல யாரும் வாங்குறதுக்கு ரெடியா இல்லை.
சீட்டு எடுங்க. வாங்கண்ணா, நீங்கள் வாங்க, நீங்கள் ஒரு சீட்டு குலுக்கிடுங்க வாங்க.
குமாரண்ணே, நீ போனே, நீனே போயிட்டு நீனே ஒரு சீட்
ஆ
எடுக்க ரெண்டு பேருக்கு
எடுத்துருந்தேன். உங்க சீட்டை நீங்களே எடுங்க
ஏய்,
அதிர்ஷ்டம்.
போங்க.
சார்ஜ் ஃபுல்லாக இறங்கிருச்சுடா.
இல்லை, ரெண்டு சீட்டு எடுத்தோம், ரெண்டு சீட்டுக்கு பணம் கட்டல அவர்.
அது அந்த அந்த நேரம் எனக்கு
சீக்கிரம் வாண்ணா, எடுண்ண.
குழுக்கு லேட் ஆகாம டைம் இருக்கு.
கொஞ்சம் தள்ளி நின்னு எடுங்க. இது சுத்துது என்னன்னு பார்த்துக்கா.
பாத்தியா?
இதெல்லாம் ரைட்டு தான், அதுக்கு என்ன, இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இரண்டு கிராம் தங்க மோதிரத்துக்கு உண்டான மீண்டும் நபர் யாருன்னு பார்க்கலாம். அறுபத்தி ஏழு ஜீரோ அஞ்சு அறுபத்தி ஏழு ஜீரோ
ஏழு ஆறுலேயே தான் வருது.
ஆறு தான் வருது.
அஞ்சு
ஏழு எட்டு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் எட்டு தான் மாறும்.
இல்லை, ஏழு ஏழு இல்லை, அது ஆறுலேயே தான் அந்த அந்த
இப்போ ஆறில் தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆறுல தான்.
ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் தான் உள்ளதான் ஆறு ஐம்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு அறுபத்தாறு அதுக்குள்ளே மாறும்.
ஆ, அதுதான் சொல்கிறேன்.
அறுபத்தி ஏழு ஜீரோ அஞ்சு அப்துல் ரஹ்மான், வடக்கு தெரு, பரம்பூர். இவங்க பார்த்தீங்கன்னா இரண்டு மாதமும் பணம் கட்டியிருக்காங்க.
அவர்
இந்த மாதத்துக்கு உண்டான இரண்டு கிராம் தங்க மோதிரம் பெற நபரை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே
அதான் இன்னொரு ஆள் குளிக்க சீட்டு எடுங்கண்ணே.
வாங்க போ.
எடுங்க எடுங்க, போங்க போங்க, லேட் பண்ணாமல் போங்க.
போங்க போங்க.
நீங்கள் தான் இப்போ தான் விழுந்துட்டேன்.
பாப்பா நீனே தம்பி அடியா போயா.
தான் ஏறுறா தம்பி, நீ தான்
எல்லாரும் போயாச்சு எடு.
நீ ஏறியா.
ஏறுறா.
குளிக்கிட்டு சீட்டு எடுப்போம்.
இதுக்கு நான் போட எனக்கு போனால் எனக்கு எப்படி வரும்?
ஆமாம், குளிச்சு எடு.
இந்த சொல்லுவா.
நான் போகல, நீ எடுத்து கொடுத்த.
போன சீட்டு எனக்கு தான். பொன்னையூர்.
அது உனக்கு
Three seater sofa set three seater sofa கூட நபர் யாருன்னு பார்க்கலாம். அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு
யார் யாரு என்ன?
அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு உமா டைலர் பூலாம்பட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா இரண்டு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த இவங்களுக்கு த்ரீ சீட்டர் சோஃபா பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதான் இன்னொரு ஆள் குளிக்க சீட்டு எடுங்கண்ணா.
பாப்பா நீ எடுமா.
நீ போட.
இந்தா இந்த பொண்ணை அடியா எடியா, நீ அடியா.
அட நீ ஏன் இந்த
நான் போகிறேன்.
பயந்தாங்க.
பயந்தாங்க வழி, நான் என்னத்துக்கு வேணும் எனக்கு என்ன அது?
அப்புறம் நான் போய் எடுக்கிறது.
நல்லா குளிக்கிட்டு பண்ண. ஏர் கூலருக்குள்ள நபர் யாருன்னு பார்க்கலாம். அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்பது
ம்
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்பது
மொத்தம் நாற்பத்தி
முப்பத்தெட்டு பேர் பார்க்குறாங்க, ஒரு ஆள் லைக்.
அறுபத்தி மூணு எம் அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்பது விஷ்ணுபிரியன் சன் ஆஃப் பாண்டியன் பொள்ளாச்சி. இவங்க ஒரு மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு அவங்க பணம் கட்டலை. இவங்களுக்கு இந்த பரிசு போகாது. திரும்ப ஏற்குழுக்கு திரும்ப குலுக்கி வேறு சீட்டு எடுக்கிறோம். வாங்க, ஒரு சீட்டு எடுத்துட்டு போங்க.
எர்றா எர்றா எர்றா.
எடுனே, சும்மா என்ன
வாங்க வாங்க, உங்களுக்கு சீட்டு. ஆமாம், இந்தாங்க சீட்டு. கடைசியாக மூணு சீட்டையும் கொடுத்துருங்க. அடுத்து ஏற்குழுக்குள்ள நபர் யாருன்னு பார்க்கலாம். மீண்டும் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு
முப்பத்தி ஏழு பேர் பார்க்குறாங்க, ஒரு ஆள் லைக் பண்ணியிருக்காங்க.
குலுக்கி என்ன அந்த இடத்துல எடுத்து கொடுத்துறது.
அதெல்லாம் போய் குளிக்காது, எட்டு இருக்கு. அதுவும் கட்டியிருக்காங்க.
இருக்கா அவங்களுக்கு
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு
ஐஸ் பசங்க.
கே மோகன் பூலாம்பட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா இரண்டு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு உண்டான ஏர் கூலர் அவங்களுக்கு பரிசாக போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் இல்லடா,
என்ன பண்ண? நான் என்ன பண்ணேன்?
பரிசு பெற்ற நபர்களுக்கு பரிசு ரெடியாக இருக்குது. அவங்க எப்போ வேணாலும் இந்த பரிசை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ரெண்டுமே புலாம்பட்டி.